மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட நூறு வார்டுகளில் ஒரு மாதத்திற்குள் தெரு தெருவாக சென்று தூய்மை பணிகளை மேற்கொள்ளப்பட்டு மதுரை நகரை தூய்மையான நகரமாகவும் தூங்கா நகரமாகவும் மாற்றப்படும் என மதுரையில் அமைச்சர் மூர்த்தி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். மாமதுரையை தூய்மையான நகரமாக்கிட எழில்கூடல் தூய்மை நம் பெருமை எனும் சிறப்பு திட்டத்தில் முதல் நிகழ்வாக அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலை சுற்றியுள்ள நான்கு மாசி வீதிகளில் மாபெரும் தூய்மை பணி நடைபெற்றது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் அம்மன் சன்னதி அருகில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி தூய்மை பணியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர், மேயர், மாநகராட்சி ஆணையாளர், சட்டமன்ற உறுப்பினர்கள், தொழில் நிறுவனம் சார்ந்த அமைப்புகள், தன்னார்வலர்கள், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் என மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இணைந்து எழில்கூடல் மாபெரும் தூய்மை பணியில் பங்கேற்றார்கள். அம்மன் சன்னதி, விளக்குத்தூண், தெற்கு மாசி வீதி, மேலமாசி வீதி, கீழமாசி வீதி, வடக்கு மாசி வீதி, தெற்கு வெளி வீதி, காமராஜர் சாலை உள்ளிட்ட பதினேழு இடங்களில் தூய்மை பணிகள் இரவு முழுவதும் நடைபெற்றது. தூய்மை பணியில் டன் சேகரிக்கப்பட்ட மக்கும் மற்றும் மக்காத குப்பைகள் வெள்ளைக்கல்லில் உள்ள குப்பை கிடங்கிற்கு எடுத்து செல்லப்பட்டது. முன்னதாக அமைச்சர் மூர்த்தி செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில், மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட நூறு வார்டுகளில் தூய்மை பணி மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் தூய்மை பணியாளர்களை கொண்டு தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இத்தகைய தூய்மை பணிக்கு பொதுமக்கள் மற்றும் மனிதர்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். மேலும் மதுரையில் பொது இடங்களில் கூடுதல் குப்பை தொட்டிகள் வைக்கப்பட உள்ளன. மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட நூறு வார்டுகளில் ஒரு மாதத்திற்குள்ளாக தெரு தெருவாக சென்று தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்படும். மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் போஸ்டர்கள் ஒட்டுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று மாடுகளை வீட்டில் வைத்து வளர்க்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மதுரை நகரை தூய்மையான நகரமாக, தூங்கா நகரமாகவும் மாற்றப்படும் என கூறினார்.
கூடிய மதுரையை தூய்மையான நகரமாக மாற்ற வேண்டும் என்று பொதுமக்களும் வணிகர்களுடைய பெருமக்கள், அதை போல பல்வேறு தொண்டு ஆர்வலர்கள் அனைவருடைய கோரிக்கையை இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மாநகராட்சியினுடைய ஆணையரிடத்திலே மனுவாக தந்து அது உடனடியாக நடவடிக்கை வர வேண்டும் என்று சொல்லி அதில் இரவு நேரங்களிலே அதை சுத்தப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் இணைந்து இரவு நேரங்களிலே இந்த சுத்தப்படுத்தக்கூடிய பணியை இன்றைக்கு முதற்கட்டமாக துவங்கி இருக்கிறோம், துவக்கி வைத்திருக்கிறோம். இதில் மாமன்ற உறுப்பினர்கள், அதே போல் நம்முடைய வணிக பெருமக்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் எல்லாம் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்கள் அழைத்து அத்தனை பேருடைய முழு ஆதரவோடு, அதோடு பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்களும் என்ன விரும்பினீர்களோ அதுபோல மதுரையை மாற்ற வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு இன்றைக்கு இந்த பணியை துவங்கி இருக்கிறார்கள். பணி துவக்கம்தான் இங்கு ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஏறத்தாழ இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்தெந்த இடம் என்று ஏற்கனவே ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த ஒதுக்கக்கூடிய இடத்துல அந்த பணி நடைபெறும். எனவே இது தொடர்ந்து இரவு நேரங்களிலே நடைபெறுவதற்கான வாய்வு இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதில் மாமன்ற மாமன்றத்தில் இன்றைக்கு அது ஒரு தீர்மானமாக கூட இந்த போஸ்டர்களுடைய அந்த ஒட்டுவதனுடைய சிரமங்கள், அதனாலையும் அது என்ன குப்பைகள் கொஞ்சம் பெருகுவதற்கு குறைவதற்கான வாய்ப்பு, அதுக்கடுத்து மாடு வளர்ப்பவர்களுக்கும் மாநகராட்சியிலிருந்து கொஞ்சம் அவரவர்கள் சொந்தமாக வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற அந்த அடுத்த கட்ட நடவடிக்கையும், அதை போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து பொதுமக்களுடைய வசதிக்கு ஏற்ப பொதுமக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற வகையில் இன்றைக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் எப்படி தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னதன் பெயரிலும் இன்றைக்கு அனைவருடைய ஒத்துழைப்போடு எந்த விதமான அரசியலுடைய இல்லாமல் அனைத்து மக்களுடைய அனைவரையும் இன்றைக்கு அழைத்து இந்த பணியை துவங்கியிருக்கிறோம்.
இல்ல, இந்த ஒரு நாள் தானா தொடருமா?
நிச்சயமாக இந்த பணி தொடர்ந்து இரவு நேரங்களிலே மாநகராட்சி நிர்வாகம், அதற்கென்று ஒப்பந்தக்காரர் அவர்லேண்ட் அவர்களும் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்ல
இது இரவு நேரங்களிலே தொடர்ந்து நடைபெறும். இது நிச்சயமாக மதுரை மாநகராட்சி ஒரு மாத காலத்திற்குள்ளாக இது தூய்மையான நகரமாகவும் தூங்கா நகரமாகவும் நிச்சயமாக மாற்றுவதற்கான பணியை இன்றைக்கு அனைவருடைய முழு ஒத்துழைப்போடு இந்த பணியை துவங்க வைத்திருக்கிறோம்.
ஆனா முக்கியமான இடங்களை மட்டுமல்ல, நூறு வார்டுகளையும் நடக்குமா?
நூறு வார்டுகளிலும் நடக்கும். அதில் மெயினாக எல்லா நகர்களில் மட்டுமல்ல தெருக்களில் நடக்கும். அதற்கு வணிக பெருமக்களும் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அவர்களும் தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒதுக்கக்கூடிய டயத்தில் நிச்சயமாக ஒதுக்கி தருவோம் என்று அதற்கான உத்தரவாதம் தந்திருக்கிறார்கள். இப்போது தூய்மை பணியை செய்வதோடு மட்டுமல்ல, எல்லா இடத்துலையும் அதற்கான கூடை, அந்த தொட்டிகள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதுகளிலே அந்த குப்பைகளை போட்டால் இன்னும் அவர்களுக்கு வேலைப்பளு குறையும். அது சுத்தமாக வைத்திருப்பதற்கு அவர்களுடைய ஆதரவையும் கேட்டிருக்கிறோம். அவர்கள் ஆதரவு முழு ஆதரவையும் தருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சியினுடைய நம்முடைய ஆணையர், அதே போல பல்வேறு உள்ளாட்சி மன்றங்கள், அதே போல சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல அத்தனை தொண்டு ஆர்வலர்கள், வணிக பெருமக்களும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனையும், அதே போல நீதியரசரினுடைய மனைவியார் அவர்களும் தொண்டு தூய்மையாக இருக்க வேண்டும் என்ற அந்த பெரு எண்ணத்தோடையும், அதே போல மகளிர் அந்த குழு கமிட்டியினுடைய அவர்களும் ஆர்வலர்களும் பெண்களுடைய இது மூலம் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்களும் இது மதுரை என்ற முறையில் நீங்கள் முழு ஆதரவை தர வேண்டும். மேயர் வந்திருக்காங்க, துணை மேயர் வந்திருக்கிறாங்க, மாமன்ற உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள் அத்தனை பேரும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தூய்மைப்படுத்தும் பணியை நீங்க மேற்கொள்றீங்க. அதே நேரத்துல குப்பை தொட்டி இல்லாம அப்படி தூக்கி வீசுறாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறோம்?
தூய்மை பணிகளை துப்பைகளை தூசி தூக்கி வீசக்கூடாது என்பதற்காக ஆங்காங்கே இப்போது மதுரை மாநகரில் அதற்கான குப்பை தொட்டிகளை, அந்த கூடைகளை அதிகமான அளவில், எண்ணிக்கை அளவில் அந்த வணிக பெருமக்களுடைய ஆதரவோடு அவர்கள் எங்கெங்கெல்லாம் வைக்க சொல்கிறார்களோ அனைத்தையும் கூடிய விரைவில் முழுமையாக மதுரையில் வைக்க.